Hello friends, welcome back to R P J P vlogs. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் ஆடி கிருத்திகையான இன்னைக்கு முருகனுக்குரிய அபிஷேகம், பிரசாதம், அபிஷேகம், பூஜை முறை எல்லாத்தையும் நான் ஃபுல்லாக வந்து காட்டியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆடி கிருத்திகை திங்கக்கிழமை மதியம் ஸ்டார்ட் பண்ணி செவ்வாய்க்கிழமை மதியம் வரைக்கும் தொடருது. அதனால் திங்கக்கிழமை விரதம் இருக்கவங்க திங்கக்கிழமை விரதம் இருந்துக்கலாம், செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கவங்க செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்துக்கலாம். நான் திங்கக்கிழமையே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த வீடியோ தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பிரசாதத்துக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு திணை அரிசி எடுத்திருக்கேன். திணை அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மூணு தடவையாவது கழுவணும். அழுக்கு நிறையா இருக்கும். கழுவிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சுக்கிறேன். ஒரு ஒன் ஹவர் வந்து ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சல்லடையில் வடிச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷமாவது தண்ணி வடியணும். அப்போ தான் தண்ணி ஃபுல்லாக வந்து வடியும். இதை ஒரு ட்ரை கிளாத்தில் போட்டு நீங்கள் காய வச்சு கூட அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணலாம். நான் வந்து அப்படியே ஃப்ரை பண்ணிக்கிறேன். இதில் இருக்க தண்ணியை உறிஞ்சிறதுக்கே ஒரு நிமிஷம் ஆகும். லைட்டாக வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தண்ணி உறிஞ்ச வரைக்கும் கைவிடாமல் கிளறணும். அப்போ தான் வந்து ட்ரை ஆகும். நீங்கள் ஒன் ஹவர் காய வச்சுட்டு செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். முருகனுக்குரிய பிரசாதம் அப்படின்னாலே தேன் தினை மாவு சேர்ந்தது தான். இதுக்கு முன்னாடி தேன் தினை மாவு செஞ்ச லட்டு நம்ம வந்து வீடியோவில் போட்டிருக்கோம். அது பார்க்காதவங்க வேணால் பார்த்துக்கோங்க. நான் தினை மாவு அப்படியே வந்து வைக்க போகிறேன் இன்றைக்கி. அதுக்காக பிரசாதம் செஞ்சிட்ருக்கேன். இது ஃபுல்லாக நல்லா கிளறி விட்டு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஆனால் ஹை ஃப்ளேமில் மட்டும் வச்சா கரிஞ்சு போயிடும். அடிகனமான பாத்திரம் எடுக்கும்போது நமக்கு கரிஞ்சு போகாமல் இருக்கும். நல்லா வெடித்து லைட்டாக பொரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தடவை கிளறி கொடுத்துட்டு இறக்கிடலாம். நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் கொடுத்து அதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ லைட்டாக வந்து பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தடவை வந்து கிளறி விட்டுக்கணும், இல்லாட்டி கரிஞ்சு போயிடும். பொறுக்கிற சூடு வந்ததும் இதை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். பொறுக்கிற சூட்டில் வந்து அரைச்சோம்னா டக்குன்னு அரைப்பட்டுரும். பாதி அரைப்பட்டதுக்கப்புறமா இது கூட வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லம், கருப்பட்டி எது இருந்தாலும் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதையும் நல்லா பல்ஸ் மோடில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு நான் பிரசாத பவுலில் வந்து சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் பவுலில் கொட்டிட்டு இது கூட வந்து தேன் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உருண்டையாக பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தேன் அதிகமாக வந்து சேர்க்க வேண்டி வரும். நான் பிரசாதமாக அப்படியே வச்சுக்க போகிறேன். தேனும் தினைமாவும் சேர்ந்தது முருகனுக்கு பிரசாதம் ரொம்பவே வந்து பிடிச்சமான ஒன்று. இதை லைட்டாக வந்து ஸ்பூனில் கலரி கொடுத்துட்டு அப்படியே பிரசாதமாக எடுத்து வச்சிடலாம். இதில் நெய் ஆட் பண்ணுறதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அபிஷேகத்துக்கு தயார் பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு பொருள் இல்லாட்டி ஏழு பொருள் வச்சு அபிஷேகம் பண்ணிக்கலாம். முருகன் முருகனுக்கும் வேலுக்கும் அபிஷேகம் பண்ணிக்கிறேன்.
ஆடி கிருத்திகை திங்கக்கிழமையில் ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இருக்குது. திங்கக்கிழமையிலேயே விரதம் இருந்துக்கிறேன் நான். செவ்வாய்க்கிழமையும் வந்து பூஜை பண்ணிக்கலாம். vetrilai deepam வந்து ரெண்டு நாளில் எந்த நாள் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி ஏற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் வந்து ஒரு தடவை வந்து சாமியை நனைச்சிட்டு அதுக்கப்புறமா சுத்தமான காய்ச்சாத பால் வச்சு நான் அபிஷேகம் பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரி
இந்த விசேஷ நாட்களில் பால் சேர்த்து அபிஷேகம் பண்ணும்போது நம்ம கர்ம வினைகள் குறைச்சி கொடுக்கும், ஆயுள் நீடிக்கும். பால் அபிஷேகம் முடிஞ்சதும் அதுக்கப்புறமா சந்தன குங்குமம் வச்சுட்டு தீபாராதனை தூபாராதனை ரெண்டும் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடுத்த அபிஷேகத்துக்கு போகணும். இப்போது சந்தன குங்குமம் வச்சுட்டு பூ வச்சுட்டு அதுக்கப்புறமா தீபாராதனை தூபாராதனை ரெண்டும் காமிச்சிக்கிறேன். அடுத்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு அடுத்த அபிஷேகத்துக்கு போகலாம். ஏழு அபிஷேகம், ஒம்பது அபிஷேகம், மூணு அபிஷேகம் எதுவுமே இல்லை அப்படின்னா பால் வச்சு கூட நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு அடுத்த அபிஷேகத்துக்கு போய்க்கிறேன். இப்போது தயிர் வச்சு அபிஷேகம் பண்ணிக்கிறேன். குழந்தை இல்லாதவங்களாக இருந்தால் இந்த நாளில் விரதம் இருந்து தயிர் அபிஷேகம் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து அடுத்த வருஷத்துக்குள்ளே குழந்தை நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் எப்படி வீட்டில் பண்ண முடியல அப்படின்னா கூட நீங்கள் கோயிலில் கூட நீங்கள் தயிர் வாங்கி கொடுத்து சாமியை வந்து அபிஷேகம் பார்க்கலாம். சந்தன குங்குமம் வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து தீபாராதனை தூபாராதனை காமிச்சிட்டு அடுத்த அபிஷேகத்துக்கு போய்க்கிறேன். நம்ம அபிஷேகம் பண்ணுற சாமி சிலை, வேல், நம்ம யூஸ் பண்ணுற பூஜை பொருள் எல்லாமே வந்து பித்தளையால் ஆனது, செம்பால் ஆனது அல்லது ஐம்பொருளில் நம்ம சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தங்கம், வெள்ளி, வெண்கலம், பித்தளை, செம்புன்னு ஐம்பொருளால் ஆன பொருள் தனித்தனியாக ஆன அந்த பொருளை வந்து நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ஐ பஞ்சலோகத்தால் ஆன வந்து பொருள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எது அப்படிங்கிறது உங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. அதில் தான் வந்து நம்ம அபிஷேகம் பண்ண முடியும். அடுத்து சந்தன அபிஷேகம் பண்ணிக்கிறேன். சுகபோக வாழ்வு, செல்வமான வாழ்வு அப்படின்னாலே நீங்கள் சந்தன அபிஷேகம் முருகனுக்கு மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க. நிறைய முருகன் கோயிலில் சந்தன காப்பு அபிஷேகம் பிரத்யேகமாக வந்து செய்வாங்க. எந்த பொருளுமே இல்லை அப்படின்னா கூட நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சந்தனத்தால் வந்து அபிஷேகம் பண்ணிக்குவாங்க. இந்த அபிஷேகம் முடிஞ்சதும் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு அபிஷேகம் முடிஞ்சதும் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டு தான் அடுத்த அபிஷேகத்துக்கு போகணும். அடுத்ததாக திருநீரால் அபிஷேகம் பண்ணிக்கிறேன். திருநீர் அபிஷேகம் நோய் நொடி எது இல்லாமல் வந்து நம்மளை வாழ வைக்கும். தீராத நோய் இருந்தால் கூட இந்த திருநீர் அபிஷேகம் பார்த்தா அந்த நோய் வந்து தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். திருநீர் அபிஷேகம் முடிஞ்சதும் சேம் சந்தன குங்குமம் வச்சுட்டு பூ வச்சுட்டு தீபாராதனை தூபாராதனை காட்டிட்டு அடுத்த அபிஷேகத்துக்கு போய்க்கலாம். உங்களால் முடிஞ்ச எத்தனை அபிஷேகம் வேணாலும் பண்ணிக்கலாம். இருபத்தி ஒரு பொருள் இருக்குது. நாம் அபிஷேகம் பண்ணுற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு சிறப்பான பலன் இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொன்றையும் தனித்தனியாக நீங்கள் வீட்டிலையே வந்து பண்ணிக்கலாம்.
தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு அடுத்த அபிஷேகத்துக்கு போய்க்கிறேன். இப்போது பச்சரிசி மாவில் அபிஷேகம் பண்ணிக்கிறேன். பச்சரிசி மாவில் நம்ம அபிஷேகம் பண்ணுறதுனால கடன் பிரச்சனை ஏதாவது இருந்தால் அது தீரும். நமக்கு வந்து கடன் வாங்காமல் வந்து பாதுகாக்கும். நம்ம பணம் வந்து கஷ்டம் இல்லாமல் நம்ம ஏதோ ஒரு வழியில் நமக்கு வந்து சமாளிக்கக்கூடிய சக்தியும் இந்த பச்சரிசி மாவு வந்து கொடுக்கும். பச்சரிசி மாவால் அப்படியே வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாம். தண்ணியில் கரைச்சும் அபிஷேகம் பண்ணிக்கலாம். தண்ணியில் கரைச்சி நம்ம ஊற்றும் போது திட்டு திட்டாக அங்கங்கே பிடிச்சிக்கும். அதனால் அப்படியே வந்து நம்ம அபிஷேகம் பண்ணுறது தான் பெட்டராக இருக்கும். இப்போது தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு அடுத்த அபிஷேகத்துக்கு போய்க்கிறேன். அடுத்து தேன் அபிஷேகம். முருகனுக்கு பிடிச்சமான உணவில் இதுதான் வந்து முக்கியமானதாக இருக்கும். அதனால் தேன் வச்சு அபிஷேகம் பண்ணுறது, அதுவும் இந்த சிறப்பான நாளில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சுத்தமான தேனாக எடுத்துக்கணும். சாமிக்கு யூஸ் பண்ணுற தேனாக மட்டும் இருக்கணும். அதனால் பிரசாதத்துக்கும் பூஜைக்கு மட்டும் தனியாக வந்து நீங்கள் தேன் வாங்கி வச்சுக்கோங்க. தேன் வந்து ஃபுல்லாக படுற மாதிரி பின்னாடி இருக்க மயிலுக்கு வேலுக்கு எல்லாத்துக்கும் படுற மாதிரி வச்சுட்டு சந்தன குங்குமம் வச்சுட்டு அபிஷேகத்தை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். தீபாராதனை காட்டிட்டு அடுத்ததாக பன்னீர் வச்சு அபிஷேகம் பண்ணிக்கிறேன். பன்னீர் வச்சு அபிஷேகம் பண்ணதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணாமல் அடுத்து அலங்காரம் பண்ணிவிட்டு நம்ம பூஜை அறையில் எடுத்து வச்சிடலாம். அதோடய வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நான் பன்னீருக்கு அப்புறமா வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ண மாட்டேன். எடுத்து பூஜை அறையில் வச்சிடலாம். இந்த அபிஷேகம் பண்ண இந்த பொருள், இந்த தண்ணி, இந்த பால் எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம செடிகளுக்கு ஊற்றிடலாம். இல்லாட்டி கால் படாத இடத்துல ஊற்றிடலாம். கண்டிப்பாக வந்து சாக்கடையில் ஊற்றக்கூடாது. சிங்க் பாத்திரம் கழுவுற சிங்க்கில் ஊற்றக்கூடாது. அபிஷேகம் முடிஞ்சதும் ஒரு மனையில் ப தட்டு வச்சு அதில் பச்சரிசி கொட்டி அதில் நான் முருகனை அமர வச்சுக்கிறேன். என்கிட்ட அறுபடை முருகன் வந்து ஃபோட்டோ இருக்குது. அதையும் வந்து சுத்தம் செஞ்சு எல்லாத்துக்கும் வந்து சந்தன குங்குமம் வச்சுக்கிறேன். சந்தன குங்குமம் வைக்கும்போது நெற்றி, பாதம், கைகள், வேல் எல்லாமே சேர்த்து தான் வைக்கணும். அறுபடை முருகனுக்கும் வைக்கணும், தாயாருக்கும் சேர்த்து வைக்கணும். அலங்காரம் முடிஞ்சதும் பூ வச்சு பொட்டு வச்சுட்டு vetrilai deepam போட்டுக்கலாம். vetrilai deepam ஆறு சிட்டி வச்சு ஆறு வெத்தலை வச்சு அந்த மாதிரியும் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா ஆறு வெத்தலையிலும் ஒரே சிட்டியாக வச்சு அதுக்கப்புறமா அதுலேயும் வந்து நம்ம திரி போட்டு ரெட்டை திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபட்டுக்கலாம். ஆல்ரெடி நான் நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். இதுக்கு பிரத்யேகமாக நான் வந்து ஒரு மனை வாங்கியிருக்கேன். இதில் நடுவில் வந்து சட்கோண கோலம் இருக்கும். அதில் வந்து நான் வேல் வச்சு அதுக்கும் வந்து பொட்டு வச்சுக்கிறேன். சுற்றி வர ஆறு தாமரை இருக்க மாதிரி மரத்தில் செஞ்ச மணப்பலகை இதுக்குன்னு பிரத்யேகமாக விற்கிறாங்க.
நம்ம மர
அதை வாங்கியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நான் ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வேல், முருகன் எல்லாமே நான் அந்த ஒரே ஷாப்பில் தான் வாங்கினேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
வாட்.
vetrilai deepam ஏற்றி இன்றைக்கி காலையிலேயே வந்து வழிபட்டுட்டேன். காலையில் முடியாதவங்க ஈவினிங் கூட நீங்கள் vetrilai deepam ஏற்றலாம். இல்லை அப்படின்னா நாளைக்கு செவ்வாய்க்கிழமையான முருகனுக்குரிய நாள் தான் நாளைக்கு. நாளைக்கும் வந்து நீங்கள் விரதம் இருந்து வழிபடலாம்.
வெற்றிலை தீபத்துக்கு ஆறு வெற்றிலை எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஆறு வெற்றிலை வச்சு அதுக்கு வந்து பொட்டு வச்சுக்கணும். சந்தன குங்குமம் வச்சுட்டு ஆறு அகல் தீபம் வச்சு அதில் வந்து சிவப்பு கலர் திரி போட்டிருக்கேன். நீங்கள் வெள்ளை கலர் பஞ்சு திரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெய் யூஸ் பண்ணி தீபம் ஏற்றுறது தான் நல்லது. நெய் இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு சுத்தமான நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் நெய் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் போதும், நெய் தான் வச்சு நான் தீபம் ஏற்றுவேன். இது வார வாரம் பண்ணலாம். நீங்கள் ஆறு வாரம் ஒம்பது வாரம் தொடர்ந்து வந்து பண்ணுற மாதிரி ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஷார்ட்ஸ்லேயும் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க, இதை வந்து தொடர்ந்து பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தொடர்ந்து வந்து பண்ணலாம். இந்த மாதிரி வெற்றிலை தீபம் ஏற்றி நான் நினச்சது வந்து நடக்கவே முடியாத அந்த காரியங்கள் கூட நடந்திருக்கு.
தப்பே.
எனக்கு நம்பிக்கையாக இருக்கிற ஒரு பூஜை தான் வந்து வெற்றிலை தீபம். இதை நான் தொடர்ந்து வந்து ஏற்றிட்டு என்னால் எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் வந்து நான் ஏற்றிட்டு வரேன். இந்த வெற்றிலை தீபம் வெற்றியை மட்டுமே கொடுக்கும் அப்படிங்கிறனால வெற்றிலை தீபம் ஆறு வாரம் இல்லாட்டி ஒம்பது வாரம் வந்து நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். ஒரு பரிகாரம் முடிஞ்சிருச்சு, அடுத்தது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அடுத்ததுக்காக நீங்கள் வந்து வெற்றிலை தீபம் போடலாம்.
வெற்றி.
இந்த வெற்றிலை தீபம் சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி நாள்லையும் போடலாம். வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமையிலையும் போடலாம். நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து முருகனுக்கு விரதம் இருக்கீங்க அப்படின்னா அதுவும் வந்து போடலாம். எந்த கோரிக்கையுமே இல்லாமல் இது வேணும் அது வேணும்னு கேட்காம நாம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு வேண்டுறதுக்கு கூட நம்ம வெற்றிலை தீபம் வந்து ஏற்றலாம். இந்த வெற்றிலை தீபம் ஏற்றினதுக்கு அப்புறமா ஒரு வருஷம் கழிச்சும் நடந்திருக்கும், உடனேவும் வந்து நடந்திருக்கும். நம்ம கர்ம வினைகளை பொறுத்து தான் வந்து நமக்கு நடக்கும். நிச்சயமான பலன்கள் நம்பிக்கையாக செய்யும்போது கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ஆறு வாரம் ஒம்பது வாரம் இதே மாதிரி வெற்றிலை தீபம் ஏற்றிக்கலாம். ஆறு அகல் போட முடியல அப்படின்னாலும் ஒரே அகல் வச்சு நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றிக்கலாம். நம்பிக்கையாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த பூஜை எல்லாமே. நம்பிக்கை இல்லாதவங்க வந்து இதை செய்ய வேண்டாம். தீபம் ஏற்றிட்டு நெய் அப்படிங்கிறனால இதை பிடிச்சி எரியறதுக்கே ஒரு கொஞ்சம் நேரம் ஆகும். கொஞ்சம் நேரம் வரைக்கும் பக்கத்துலேயே இருந்து பிடிச்சி எரிய விட்டுட்டு தீபம் வந்து நல்லா நெய் உருகுனதுக்கு அப்புறமா பூ வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு தீபாராதனை தூபாராதனை காட்டிட்டு வேல்மாறல் திருப்புகழ்னு நீங்கள் உங்களுக்கு எது தெரியுதோ அதை வந்து நீங்கள் படிச்சுட்டு அது முருகனை வேண்டி இந்த நாளில் நீங்கள் அந்த உங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா ஃபோனில் போட்டு விட்டுட்டு நீங்கள் அன்றாட வேலைகளை பார்க்கலாம். நாங்கள் ஆஃபீஸ் போகிறோம், வேலைக்கு போகிறோம் அப்படின்னா காலையில் இல்லாட்டி மாலையில் இந்த பூஜையை வந்து மறக்காமல் வந்து செஞ்சுட்டு, இல்லை அப்படின்னா கோயிலுக்கு போய் கூட செஞ்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். எனக்கு நம்பிக்கையாக இருக்கிற விஷயத்தை தான் நான் செய்கிறேன். நான் செய்கிற விஷயத்தை தான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்களும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா தாராளமாக வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து இது பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.